ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போற அந்த மூணு பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, பவித்ரா, சாந்தி அண்ட் கோகிலா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம எபிசோட்ல வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க என்ன பண்ணணும்? இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்குள்ள வரலாம். நம்ம கிராமத்து காதல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
பார்வதி, பார்வதி, ஏ பார்வதி.
அண்ணே அண்ணே, என்னாச்சு? ஏன் இப்படி கத்துறீங்க?
லட்சுமி, பார்வதி எங்க?
மதனி உள்ளதான் இருந்தாங்க. என்னாச்சு அண்ணே? ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஆமா, எனக்கு கோவம் ஒண்ணுதான் குறைச்ச. விடு லட்சுமி.
அம்மா என்னாச்சுமா?
தெரியலடி, உங்க மாமா ஏதோ கோவத்துல இருக்காரு. போய் குடிக்க தண்ணி கொண்டு வா போ.
ஆ சரிம்மா, இருமா.
ச்சே, இந்த ஊருக்குள்ள எவனும் மதிக்க மாட்டானே.
அண்ணே என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
லட்சுமி, என்னத்த சொல்றது, இன்னைக்கு ஒரு மில்லு ஏலத்துக்கு வருதுன்னு சொன்னேன்ல.
ஆமாண்ணே, ஏலத்துக்கு எடுக்க போறேன்னு சொன்னீங்க. இப்ப அதனால என்ன? உங்களுக்கு தானே எப்போதும் ஏலம் கிடைக்கும். இப்ப என்னாச்சு?
லட்சுமி, எனக்கு ஏலம் கிடைக்கல, வேற ஒருத்தன் எடுத்துட்டான்.
என்னண்ணே சொல்றீங்க? இந்த ஊர்ல உங்களை தவிர யார் ஏலத்துக்கு எடுப்பா சொல்லுங்க?
ஒருத்தன் இல்ல, ரெண்டு மூணு பேர் சமமா உட்காந்து ஏன் முன்னாடியே ஏலத்தை ஏத்தி விட்டு கேக்குறாங்க தெரியுமா?
என்னண்ணே சொல்றீங்க? உங்க முன்னாடியே ஏலம் கேட்டாங்களா? எவன் அவன்? அம்புட்டு தைரியம் வந்துருச்சு அவங்களுக்கு.
ஆமா லட்சுமி, என் மேல உள்ள பயம்லாம் போயிடுச்சு இந்த ஊர்க்காரங்களுக்கு.
அண்ணே, அது பயம் இல்ல, உங்க மேல உள்ள மரியாதை போயிடுச்சு.
லட்சுமி, என்ன சொல்ற?
ஆமாண்ணே, பயங்கிறது எப்போதும் இருக்கதான் செய்யும், மரியாதை தான் குறைஞ்சிருக்கும். என்ன இருந்தாலும் உங்க மவன் உங்ககிட்ட வேலை பார்த்தவரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அதனால இந்த ஊருக்குள்ள நீங்களும் இனிமே சரிசமம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ என்னமோ.
எம்மா சரியா சொன்ன, அதுவா தான் இருக்கணும். என்ன இருந்தாலும் தமிழ்ச்செல்வி அப்பா உங்ககிட்ட வேலை பார்த்தவர் தானே மாமா. அவரு பொண்ணு இந்த வீட்டு மருமக. இனிமே இந்த ஊருக்குள்ள எல்லாம் ஒண்ணு ஒண்ணு நினைச்சுப்பாங்க.
ஐயோ ஐயோ, முன்ன பண்ணையார் பேர் சொன்னாவே மூத்திரம் போவானுங்க. இப்ப ஏன் முன்னாடி சரிசமமா நின்னு ஏலம் கேட்கற அளவுக்கு ஆயிருச்சு.
அண்ணே கோவப்படாதீங்க அண்ணே, தண்ணியை குடி ஜோதி. இந்தாங்க மாமா தண்ணி.
இப்ப தண்ணி ஒண்ணுதான் எனக்கு குறைச்சதா?
ஏங்க ஏங்க என்னாச்சுங்க? எதுக்கு இப்ப தமிழ் எல்லாம் போட்டு உடைக்கிறீங்க? என்னாச்சு லட்சுமி?
இன்னும் என்ன நடக்கும் இந்த வீட்டுல சொல்லு? என் மான மரியாதை எல்லாம் போச்சு.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? என்னன்னு சொல்லுங்க. மதனி, இன்னைக்கு அண்ணன் ஏலத்துக்கு போனார்ல, ஏலத்தை வேற ஒருத்தன் எடுத்துட்டானா, அண்ணனுக்கு கிடைக்கலையா? ஐயோ என்ன சொல்றீங்க? ஏங்க உங்களுக்கு கிடைக்கல? யார் எடுத்தது? எப்படி இது நடந்துச்சு?
நடந்ததெல்லாம் நடந்துச்சு. எப்படி இருக்கிறியா? எல்லாம் உன் பிள்ளையால தான். எனக்கு கீழே வேலை பார்த்தவனோட மாவள கல்யாணம் பண்ணிட்டு வந்தால அப்புறம் எவன் என்னடி மதிப்பான்? ஒருத்தனும் இனிமே மதிக்க போறான். இனிமே நான் செல்லா காசு தான் இந்த ஊருக்குள்ள.
ஷோ, ஏங்க என்னங்க சொல்றீங்க? உங்களுக்கு ஏலம் கிடைக்காதுக்கு தமிழ் செல்வி எதுக்குன்னு இழுக்கிறீங்க? அவ என்ன பண்ணா?
இன்னும் அவ என்ன இந்த வீட்டுக்கு மருமகளா வந்து நேரமும் சரியில்லை, ஒன்னும் சரியில்லை எனக்கு.
அப்பா அப்பா அப்பா.
ஏன்பா இப்படி மனசாட்சி இல்லாம பேசுறீங்க? உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னா அதுக்கு தமிழ் செல்வி தான் கிடைச்சாலா? அவ்வளவு குத்தி காட்டி பேசுறீங்க.
டேய் பாண்டி, யாரா நீ முதல்ல? நீ எதுக்கு என்கிட்ட பேசுற? எனக்கு மவனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நீ என்கிட்ட பேசுற வச்சுக்காத. உண்மையை தானே சொன்னேன். அவ வந்ததுல இருந்து என் வீட்டுல எதுவுமே சரி இல்ல தானே.
அப்பா, உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னா அது உங்க மேல உள்ள தப்பா இருக்கும், இல்ல வேற யாராவது ஏதாவது பண்ணிருப்பாங்க. அதுக்கு இவராசி காரணமா?
ஆமாண்டா ஆமா, 100 தடவை சொல்லுவேன், இவதான் அதுக்கு காரணம். இங்க பாரு, இது என் வீடு. என் வீட்டுல நின்னுட்டு நீ குரல உசத்தி பேசிட்டு இருக்காத, சரியா? இது உன் வீடு கிடையாது.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க நம்ம பையன்ட்ட?
ஏய் நீ வாய் மூடு. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், சரியா? தேவையில்லாம பேசாத.
அப்பா, ஏன்ப்பா இப்படி மாறிட்டீங்க? எல்லாரையும் எதிர்த்து தெரிஞ்சு பேசுறீங்க. உங்களுக்கு என்னதான் ஆச்சு?
இது என் வீடு, நான் இப்படிதான் பேசுவேன். இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லாட்டி இந்த வீட்டை விட்டு யார் வேணா போலாம், சரியா? நான் யாரையும் தடுக்க போறது இல்ல. ஓசியில இருந்துட்டு இதெல்லாம் பேச வேணாம். தள்ளி பார்வதி.
ஐயோ ஐயோ, இந்த மனுஷனுக்கு என்னதான் ஆச்சோ, ஏன் தான் இப்படி பேசுறாரோ? தமிழ் பாண்டி தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த மனுஷனுக்கு ஏலம் கிடைக்கலங்கிற வெர்த்தியில பேசுறாரு, தப்பா எடுத்துக்காதப்பா.
தமிழ்செல்வி, நீ எதுக்கு அழுகுற? அழுகாத. இதுக்கு என்ன பண்ண எனக்கு தெரியும். நீ மேல போ, நான் வரேன்.
எம்மா எப்படியோ இன்னைக்கு ஒரு புகையை கிளப்பி விட்ட, பரவாயில்ல, தமிழ் செல்வி அளவு வச்சுட்ட, அது வரைக்கும் சந்தோஷம். அடியே ஜோதி, இதான் ஆரம்பம், இனிமேதான் இருக்கு. இன்னும் நான் பத்த வைக்க வைக்க இந்த வீடே பத்திக்கிட்டு எரியும். கவலைப்படாத, வா போவோம். இந்த விளக்கமாரெல்லாம் பின்னி பின்னி கையெல்லாம் பட்டு போயிடுச்சு, என்ன செய்யறது? பவித்ராத்த, அட இசை குட்டி வாடி, என்னடி இந்த சைடு? ஒண்ணு இல்லத்த, உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அடியாத்தே, இது என்னடி அதிசயமா இருக்கு, எப்பவும் வரமாட்டேன், இன்னைக்கு என்னமா வந்திருக்க? சும்மா அதான் விளக்கமாறு பின்றீங்களா? நானும் பின்னட்டுமா? அடியே, இன்னைக்கு மழை எதுவும் வருமான்னு பாருடி, எட்டி கூட வந்து பார்க்க மாட்டா ஒரு அத்தைக்காரி இருக்கான்னு. இன்னைக்கு என்னமோ வந்திருக்கா, உட்கார்றா, விளக்கமாறு பின்றேங்கிறா, ஒன்றும் புரியலையே. ஏன் பவித்ராத்த, நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா? வரலாம் வரலாம், திடீர்னு அதிசயமா எதையோ பேசுறியேன்னு பார்த்தேன். உட்காரு உட்காரு. அப்புறத்த எப்படி போயிட்டு இருக்கு வேலையெல்லாம்? எங்கடி இசை, இந்த உங்க அம்மாவை பார்க்க கூட என்னால் வர முடியல. டெய்லி ஏதாவது கட்டுக்கட்டா இந்த விளக்கமாறு சீவுறதுக்கு வந்துடுது. இதை பார்த்தா தானே 4 காசு கிடைக்கும். அதாண்டி வரணும் ஒரு நாள் உங்க வீட்டுக்கு. சரித்த சரித்த அத்தை, அப்புறம் ஒரு விஷயம், நாளைக்கு உங்களுக்கு எது வேலை இருக்கா? என்னடி இப்படி கேட்குற? ஏன் என்ன விஷயம் சொல்லு. இல்லை பவித்ராத்த, உங்களுக்கு நடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அடியே இசை, என்னடி சொல்ற? நடிக்கிறதுக்கு வாய்ப்பா? முன்ன நான் ஆசைப்பட்டேன் நடிக்கணும்னு, எனக்கு பிடிக்கும், அதனால நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சு. இப்போ எங்கே போய் என்னத்தை நடிக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
பவித்ராத்த, இதுக்காக வெளியூர்லாம் போவேணாம், இங்கேயே நம்ம ஊருக்குள்ளே நடிக்க வாய்ப்பு கிடைக்கிது. நடிக்கிறீங்களா? ஏ இசை, என்னடி கண்டதை பெணாத்திட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு, ஒன்றும் புரியல. புரியுற மாதிரி சொல்லுடி. யாரு எங்க நடிக்க போறா, யாரு ஹீரோ, நான் என்ன கதாபாத்திரம்? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ ஒரு குழந்தைக்கு அம்மாவா நடிக்கணும் பவித்ராத்த, அப்படிதான். என்னது குழந்தைக்கு அம்மாவா நடிக்கணுமா? சரி, எப்ப எங்க யாரோட படம்? அது வந்து என்னடி வந்து போய் இழுக்கிற, சொல்லுடி இசை. பவித்ராத்த, எங்க பள்ளிக்கூடத்துல தான் என் ஃப்ரெண்டுக்கு நீங்க அம்மாவா நடிக்கணும். அடி சக்க நானா, இப்பதானே புரியுது எலி ஏன் அம்மனமா ஓடுச்சுன்னு. உனக்கு ஏதோ காரியம் தான் இங்க வந்து பெணாத்திட்டு இருக்கியாடி. எதுக்குடி நான் வந்து நடிக்கணும்? அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லையா என்ன? பவித்ராத்த, அம்மாலாம் இருக்கு. என்னால அவ மிஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா, அதனால நாளைக்கு அம்மாவை கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாட்ட சொல்ல பயப்படுறா. நீ அம்மாவா வரியா? அடியே இசை, நீ வேறடி. இந்த ஊருக்குள்ள எல்லாருக்கும் என்ன தெரியும், நீ அம்மாவா வந்து நடிக்க சொல்ற. அடி போடி, வேற பொழப்பு இல்ல. இந்த பிரச்சனையில என்ன எடுத்துடாதப்பா. அத்தா அத்தா, அது எங்க தமிழ் மிஸ் தான். இந்த ஊருக்கே புதுசு, யாரையும் அவங்களுக்கு தெரியாது. வந்து கொஞ்சம் நடிச்சிட்டு போத்த. அடியே, அது கூட பரவாயில்ல, உங்க ஆத்தா கிட்ட நான் மாட்டினேன் அம்புடுதான், என்ன கொன்னு போடும் அக்கா. அடியே போடி, வேற ஆள் இருந்தா பாரு போ. என்ன பவித்ராத்த, உனக்கு நடிக்கிறதுனா பிடிக்கல, அதான் அதை நான் வீடியோ எடுத்து நெட்ல போட்டா உன்னை பெரிய பெரிய நடிகர்லாம் நடிக்க கூப்பிடுவாங்க தெரியுமா? ஏ இசை, என்னடி சொல்ற? ஆமா ஆமா, நீ நடிக்கிறத நான் ரீல்ஸா எடுத்து போடுறேன் பவித்ராத்த. நீ வந்து நடி, அப்புறம் நெட்ல ப்ராப்ளம் ஆகி எல்லாரும் உனக்கு ஃபேன்ஸ் ஆயிடுவாங்க. ஏ இசை, நெசமாவா நீ சொல்ற? இதனால எதுவும் பிரச்சனை வந்துடாதே. அதெல்லாம் ஒன்றும் வராதத்த. நீ வந்து ஆமா ஆமான்னு சொல்லு, அம்பிடுதான். ரெண்டு திட்டுற மாதிரி திட்டு என் ஃப்ரெண்டை, அம்பிடுதான். சரியா, நாளைக்கு வரியா? சரிடி இசை, கண்டிப்பா என்ன நெட்ல போட்டு பிரபலமாக்குவே இல்லடி. அதெல்லாம் கண்டிப்பா ஆக்கிறேன். சரி, பள்ளிக்கூடத்துக்கு வந்துரு, நான் போறேன். எங்க ஆத்தாட்ட சொல்லிடாத. சரி சரிடி, அப்ப நாளையில இருந்து நம்மளும் பிரபலம் ஆயிடுவோமா? <laughs> நாளையில இருந்து நம்மளும் நடிக்கி. இதானே கோகிலா வீடு? கோகிலா, கோகிலா, அடியே கோகிலா. அட வா பொண்ணுண்டக்கா, என்ன இம்புட்டு தூரம்?
கோகிலா, உன்னை பார்த்துட்டு போலாம் தாண்டி வந்தேன்.
என்னக்கா விஷயம் சொல்லுக்கா.
ஒண்ணு இல்லடி, வட்டிக்கு பணம் கொடுத்தேன்ல, அது வட்டி கரெக்டா வந்துரும்லடி மாசானா.
ஏன்க்கா இது எத்தனை தடவை கேட்கிற? வட்டிக்கு பணம் கொடுத்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள 1000 தடவை கேட்டேன். இத்தனைக்கும் எனக்கு நீ வட்டி கொடுக்கல, என் கொழுந்தனாருக்கு தானே கொடுத்த. என்கிட்ட கேட்கிற? நான் அன்னைக்கே சொன்னேன்ல எனக்கு இதுக்கு பொறுப்பு கிடையாதுன்னு. நீ என்ன என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்லடி, வீட்டுல யாருக்கும் தெரியாதுடி. உனக்காக தான் எங்க அக்கா கிட்ட தெரியாம வாங்கி கொடுத்தேன். என் மருமக நெட்ட கொக்கிக்கு கூட தெரியாது, ஏன் என் புருஷனுக்கு கூட தெரியாம கொடுத்துருக்கேன்டி. அதான் சரியா வந்துரும்ல.
இங்க பார் பொண்ணுண்டக்கா, வட்டிக்கு நீ விடுற சரி, நான் வாங்கல முதல்ல என் கொழுந்தனாருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். தோ மேலதான் என் கொழுந்தனார் வீடு, கூப்பிடுறேன், நீ அவர்கிட்ட பேசிக்க. குமாரே, குமாரே.
என்னங்க நீ?
ஏக்கா, இதுதான் என் கொழுந்தனார் குமார். இவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அவங்க மேல இருக்காங்க, நான் கீழே இருக்கேன், அப்படிதான். சரியா குமாரே? இவங்ககிட்ட தான் உனக்கு பணம் வாங்கி கொடுத்த வட்டிக்கு. இவங்ககிட்ட நீயே பேசிக்க.
அக்கா சொல்லுக்கா, உன்னதான் எனக்கு தெரியுமேக்கா, என்ன ஞாபகம் இல்ல?
எப்பா எனக்கு ஒன்னெல்லாம் ஞாபகம் இல்லப்பா. உன்னை நம்பி தான் பணம் வாங்கி கொடுத்துருக்கப்பா. கரெக்டா வட்டியை கொடுத்துருவீல?
என்னக்கா இப்படி கேட்டுப்புட்ட? சொன்ன இடத்துல டானும் உன் வீட்டு வாசல்ல வட்டி வந்து நிக்கும், கவலையே படாத.
எப்பா எப்பா வீட்டு வாசலுக்குலாம் வராத, நானே வந்து வாங்கிக்கிறேன், சரியா?
சரி சரி, வட்டியை கொஞ்சம் குறைக்கிறது. என்னக்கா 7 ரூபா வட்டிக்கு விட்டுருக்க, ஒரு 4 ரூபா வட்டிக்கு மாத்தி விடலாம்ல.
ஏப்பா குமாரு, வட்டிக்கு பணம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நீ வேற 4 ரூபா வட்டி கேட்கறியே, அதெல்லாம் சரியா வராதுப்பா.
இல்லக்கா, எனக்கு தெரிஞ்ச பசங்களாம் எல்லாம் வட்டிக்கு தான் வாங்குறாங்க. நீ 4 ரூபா வட்டிக்கு விட்டா நான் 4 பேருக்கு சொல்லுவேன், உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும்ல.
ஓஹோ, 4 பேருக்கு வட்டி விட்டா நம்ம இன்னும் நல்லா ஆயிரலாமே. சரிப்பா, பாக்குறேன், யோசிச்சு சொல்றேன்.
ஏக்கா நல்லா யோசிக்கா, ஒரு 4 லட்சம் 5 லட்சம் இருந்தா வட்டி கொடு, உக்காந்தே சாப்பிடலாம்ல.
இவன் சொல்றதும் சரிதான். 4 லட்சம் 5 லட்சத்துக்கு எங்க போறது, என்ன பண்றது? பாப்போம் பாப்போம் பாப்போம்பா. முதல்ல இந்த வட்டியை சரியா கொடுத்துரு, சரியா?
சரிக்கா, கவலையப்படாதீங்க, டானும் வந்துரும்.
இங்க பார் பொண்ணுண்டக்கா, இவன் பேச்ச கேட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் கொடுக்காத சொல்லிட்டேன். இவனுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. ஏதோ என் கொழுந்தனாரு அம்பிட்டு தான் எனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு நாளைக்கு என்கிட்ட வந்து கழுத்து நெரிக்க கூடாது, அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
அடி, உன் மேல் வீட்டு வீட்டில் தானே இருக்கான், அதனால நான் பாத்துக்கிறேன். ஆளை காமிச்சிட்டல, இனிமே பொன் வந்து பாத்துக்கிறேன்.
சரி சரி, ஏதோ அவசரத்துக்கு வாங்கி கொடுத்தேன். நீ பாட்டுக்கு அவன் சொல்ற மாதிரி 4-5 லட்சம்லாம் வாங்கி கொடுத்துறாத சொல்லிட்டே மாட்டிக்குவேன்.
சரிடி, நான் பாத்துக்கிறேன்டி. அப்ப நான் வரட்டுமாடி கோகிலா?
சரி சரி, போயிட்டு வாக்கா. 1 கோடிக்கு வட்டிக்கு விட்டவனே சும்மா இருப்பான் போல. 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இது பண்ற பாடு இருக்கே, நம்மளை போட்டு உயிர் எடுக்குதே. இதுகிட்ட வாங்காமலே இருந்திருக்கலாம். இம்புட்டு பேச்சு பேசுது இது. இதுக்கு கொஞ்சம் பேராசை தான். எங்க போய் மாட்ட போதோ பயமா இருக்கு. இவனை நம்பி பணத்தை கிணத்தை குலைச்சிட்டு நம்மள்ட்ட வந்து நிக்க போகுது. முன்கூட்டியே சொல்லிட்டேன், இதுக்கு மேல அது இஷ்டம். ஏங்க ஏங்க.
என்ன லதா, லாரி வந்துருச்சா?
ஆமாங்க, மணல் லாரி எந்திரிச்சு. எல்லாம் கொல்லப்புறத்துல கொட்ட சொல்லுங்கங்க, அங்கேயே செஞ்சுக்குவோம்.
சரி சரி லதா, நான் கொல்லப்புறத்துல கொட்ட சொல்றேன். தம்பி தம்பி பாத்தே இருக்குப்பா, கொல்லப்புறத்துக்கு பேர்ல அங்க கொட்டி விட்டுருங்க, சரியா?
லதாக்கா லதாக்கா, வாடி சாந்தி, வா வா. என்னக்கா வீட்டு வாசல்ல லாரிலாம் வந்து நிக்குது, மணல் லாரி. வீடு எதுவும் கட்ட போறியா? அடி ஏண்டி சாந்தி நீ வேற, இப்ப இருக்கிற நிலைமையில வீடு கட்ட போறோமா? வீடு விநாயகர் சதுர்த்தி வருதுல்லடி, விநாயகர் செய்வேன்ல வருஷம் வருஷம், அதுக்கு தான் களிமண் வந்து இறங்குது. எக்கோ இந்த வருஷம் செய்யறியா? ரொம்ப சந்தோஷம். செய்யறியோ செய்யலையோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீ விநாயகர் செய்ய ஆரம்பிச்சிட்டா ஊரே களை கட்டிடுமே விநாயகர் சதுர்த்திக்கு. ஆமாண்டி சாந்தி, நானும் செய்ய வேணாம் தான் பார்த்தேன். அப்போ ஊரில் இருக்கவங்க எல்லாரும் செய்யி செய்யினாங்க. அதனால தான் இன்னைக்கு தான் யோசிச்சு முடிவெடுத்தோம். ஏன் லதாக்கா இப்படி சொல்கிற? செய்யி, நீ வைக்கிற பிள்ளையார் தானே இந்த ஊர்ல இருக்கும்.
அது சரிக்கா, வருஷ வருஷம் கொழுக்கட்டை ரொம்ப கட்டியாக வருதுக்கா, சாஃப்டாகவே வர மாட்டுது. நீ செய்யறது மட்டும் அடுத்த நாள் வரைக்கும் சாஃப்டாக இருக்கு. எப்படிக்கா செய்கிற? நான் மட்டும் என்னடி செய்கிறேன், அதே உப்பு தண்ணியை தெளிச்சு தான் செய்கிறேன். பக்குவமாக பிணையணும்டி. இல்லைக்கா, ஒரு நாள் நான் கொண்டு வரேன் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி. எனக்கு எப்படி பிணையிறதுன்னு சொல்லி கொடு சரியா? கொழுக்கட்டை ரொம்ப கல் மாதிரி வருது. வெந்து வரும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, அப்புறம் சாப்பிடும்போது கடிக்கவே முடியல. சாந்தி, எல்லாத்துக்கும் ஒரு பக்குவம் தாண்டி, கவலைப்படாத, எடுத்துட்டு வா, நான் செஞ்சு தரேன். சரி சரி, அப்படியே எனக்கும் 2 விநாயகர் சிலை செஞ்சிரு, மறந்துடாத சரியாக்கா? சரிடி சாந்தி. சரி சரி சரி, நீ வேலையை பாரு. மண்ணெல்லாம் வந்து இறங்கியிருக்கு, இனிமேல் சிலை செய்ய ஆரம்பிச்சிருவ. இனிமேல் உன்னை கையிலே பிடிக்க முடியாது. போக்கா. அடி போடி சாந்தி. சரி சரி பாரு. ஏப்பா மண்ணெல்லாம் பார்த்து இறக்குங்கப்பா, ஓரமாக கொட்டுங்க, நடக்கிறதுக்கு பாதையை விட்டு. என்னப்பா ராசு, லதா, மணல்லாம் வந்து இறங்கிருச்சு போல. ஆமாத்தே, இப்பதான் வந்து கொட்டிட்டு போனாங்க. அப்புறம் என்னடி, இனிமே பிள்ளையார் சிலை செய்ய வேண்டியதானே? நாலு பேர் ரொம்ப கம்மியா இருக்கு, செய்ய ஆரம்பிச்சிருடி. செய்யலாத்த செய்யலாம், நல்ல நேரம் பார்த்து செய்யலாம். அடியே லதா, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு, நம்ம வீட்டுக்காக ஒரு பிள்ளையார செய்யண்டி. இப்பே வாத்த வேணாத்த, நாளையிலேருந்து செய்ய ஆரம்பிச்சுக்கிறேன்.
லதா, அதான் அம்மா இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, செய்ய ஆரம்பி. இதுக்கு என்ன நீனு நாளைக்கு கிழமை பார்த்துட்டு இருக்க? அதான் இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லுதுல அம்மா, உட்காந்து செய்.
ஏங்க நீங்க வேற ஏங்க. அடியே, கடவுளை செய்யறதுக்கு என்னடி யோசனை? செய்யடி உட்காந்து. மொத பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு தான், உட்காரு. சரி சரி செய்யறேன். நல்ல கடவுளை வேண்டிக்கிட்டு செய்ய ஆரம்பி. பிள்ளையாரப்பா, இந்த வருஷம் அமோகமா உன்னை செஞ்சு முடிச்சு எல்லாருக்கும் நல்லபடியா உன்னை ஒப்படைக்கணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும் விநாயகா. அப்புறம் என்ன யோசனை? ஆரம்பி ஆரம்பி. சரிங்க தந்து செய்யறேன் செய்யறேன். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி மண்ணு பிள்ளையார் தான் செய்வோம். ஆனால் இப்போ என்னமோ பெயிண்டெல்லாம் அடித்து பிள்ளையாருக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி விட்றாங்கடி. என்னமோ கூத்து கட்டுற மாதிரி கட்டுறாங்க. வெறும் மண்ணு பிள்ளையார் தான் வச்சு கும்பிட்டு ஆற்றுல கரைப்போம், அதுவும் கரைஞ்சிரும். இப்போ கண்ட கசாயத்தை தடவி விட்றாங்க பிள்ளையார் மேலே.
ஏன் அத்தா, அந்த காலம் மாதிரியே இருந்தா என்னத்த செய்யறது? நம்மளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிறோம்ல, அது மாதிரி பிள்ளையாரும் மாத்திக்க வேணாமா?
போங்கடா பொச கட்டவங்களா, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யறது சொல்லு? பிள்ளையாருக்கு ட்ரெஸ் மாத்துறாங்களா ட்ரெஸ். ஆளை பாரு, இப்படி கண்டதை அப்பி விட்டு அந்த ஆத்துல கலந்து விட்டா அந்த தண்ணி வீணா போகும்ல சொல்லுங்க. அப்புறம் அந்த தண்ணியை குடிக்கிற ஆடு மாடும் உடம்பு சரியில்லாம போகும். இப்படிலாம் பண்றீங்க. விடுங்கத்த, நம்ம மண்ணால தானே செய்யறோம், நல்லதா செஞ்சு தருவோம், விடுங்க. ஏண்டி லதா, நல்லா வருதுல்ல பிள்ளையாரு? அதுக்கு என்னத்த குறைச்ச? இங்க பாருங்க, வெம்பு விடாம நல்லா வருது. நல்ல மண்ணு தாங்க, நல்லா வருது, வெடிப்புலாம் விடலை.
அதான் நான் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன்ல மண்ணை. நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் செய்.
அடேங்கப்பா, நல்லா இருக்குடி பிள்ளையாரப்பா, வந்துட்டு எங்க வீட்டுக்கு. இது போதும், இனிமே இந்த ஊர்ல உன்னோட சிலை தான் களை கட்ட போகுது.
லதா, அம்சமா செஞ்சிருக்கடி, சூப்பரா இருக்கு.
எப்படியோ நல்லபடியா பிள்ளையார் வந்துருச்சுங்க, எனக்கு இது போதும். அப்ப இனிமே மத்தவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிருவோம்.
அட வந்துட்டீங்களா? ஏங்க இவ்வளோ நேரம், எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கிறது? ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? வேலை அதிகமாக இருந்துச்சா அதான் லேட்டா?
அதெல்லாம் இல்லை தமிழ், வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி உட்காருங்க, நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன்.
தமிழ் உட்காரு, அதெல்லாம் வேணாம், எனக்கு பசிக்கல, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க காலையில சாப்பிட்டு போனீங்க, மதியம் கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டீங்க, எப்படி பசிக்காம இருக்கும்? இருங்க நான் போய் கொண்டு வரேன், நீங்க கீழே கூட வர வேணாம்.
வேணாம் தமிழ், விடு தமிழ்.
சரி ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
தமிழ் செல்வி, காலையில எங்க அப்பா பேசுனதே எனக்கு நினப்பா இருக்கு தமிழ் செல்வி.
அட ஏங்க அவர் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு, அதை ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏன் தமிழ், உனக்கு கொஞ்சம் கூட கோபம் இல்லையா? எங்க அப்பா உன்னை பத்தி தானே பேசினாரு, என்னால அதுவே தாங்க முடியல. நீ எப்படி இப்படி சகஜமா இருக்க?
ஏங்க அவர் பேசுறப்ப எனக்கும் மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. என்ன பண்றது, அவர் நம்ம மேல கோவத்துல இருக்காரு, அதனால இப்ப என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாரு. அதனால அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க, அவர் ஏதோ கோவத்துல பேசிட்டாரு.
இல்ல தமிழ்செல்வி, நானும் வேலையில உட்காந்து யோசிச்சேன், இங்க அவர் வீட்டுல இருக்கோம் தானே இதெல்லாம் பேசுறாரு. தமிழ்செல்வி, பேசாம நம்ம ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போயிடலாமா?
ஏங்க என்ன வார்த்தை பேசுறீங்க? தனி கொடுத்தணுமா? அப்படிலாம் எப்படிங்க உங்களுக்கு தோணுது?
பின்ன என்ன தமிழ்செல்வி, உன்னை இப்படி டெய்லி கரிச்சு கொட்டிட்டு இருந்தா நீ என்ன பண்ணுவ? நானும் வேலைக்கு போயிடுறேன், நீ மட்டும் உட்காந்து அழுதுகிட்டே இருப்ப, அதே நினைச்சிட்டு இருப்ப. நீ யார்கிட்ட போய் சொல்லுவ? உங்க வீட்லயும் நீ யார்ட்டையும் பேசுறது இல்ல.
ஏங்க அதுக்கும் தனி கொடுத்துட்டு போனா எல்லாம் சரியாயிடுமா?
என்ன தமிழ்செல்வி சொல்ற? இந்த காலத்துல நிறைய பேர் தனி கொடுத்துன்னு போய் சந்தோஷமா தான் இருக்காங்க.
ஏங்க தனி கொடுத்துன்னு போனா சந்தோஷம் வந்துரும்னு எந்த அர்த்தமும் கிடையாதுங்க. இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. உங்க அப்பா நம்ம மேல கோவமா இருக்காரு, உங்க அம்மா என்ன பண்ணாங்க சொல்லுங்க? அவங்க நமக்கு சப்போர்ட் தானே பண்றாங்க, அவங்கள விட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வருது?
இல்ல தமிழ், அவர் வாய்க்கு வந்தபடி ஏன் வீடு ஏன் வீடுன்னு சொல்லிட்டு இருக்காரு, அதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
ஏங்க குடும்பத்துல பிரச்சனை வந்தா தனி கொடுத்துன்னு போகணும்னு நினைச்சா எந்த குடும்பமுமே ஒத்துமையா இருக்காதுங்க. எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை வரதான் செய்யுது. அதுக்காக எல்லாரும் அப்படி முடிவு எடுக்கக்கூடாது. சில பொண்ணுங்க எடுப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா நான் அப்படி கிடையாதுங்க. இருக்கிற இடத்த சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடுலாம் நான் கல்யாணம் ஆகி வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதை நான் என்னைக்கு விட்டுட்டு வரமாட்டேன். நான் காசு பணத்துக்காக சொல்லலை, எனக்கு உங்க அம்மா அப்பா எல்லாரோடையும் இருக்கணும் தாங்க ஆசை.
ஏன் தமிழ்செல்வி இப்படி இருக்க? நீ இன்னும் விட்டு விட்டு கொடுத்துட்டு போற, அவங்க ஆனா உன்னை கஷ்டப்படுத்திட்டு தானே இருக்காங்க.
பரவாயில்லைங்க, எத்தனை நாளைக்கு உங்க அப்பா கோவமா இருப்பாரு? என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கூட சமாதானம் ஆக தானே செய்வாரு. அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அதுக்காக தனி கொடுத்தனும் அது இதுலாம் பேசாதீங்க, சரியா? உங்க அம்மாவை நினைச்சு பாருங்க.
அப்போ உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா இங்க?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்பப்போ மனசு கஷ்டமா தான் இருக்கு, ஆனா சரியாயிடும். வேணும்னா நான் ஒன்று சொல்லவா?
என்ன தமிழ்?
இல்லைங்க, இப்பதான் நமக்கு தேவையான சாப்பாட்டுக்கு செலவுக்கான பணம் தான் நீங்க கொடுத்துறீங்க. பேசாம இந்த வீட்டுக்கும் பணம் கொடுத்துடலாம்.
தமிழ் என்ன சொல்ற?
ஆமாங்க, இந்த வீட்டுக்கு வாடகை மாதிரி நம்ம பணம் கொடுத்துட்டா நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நம்மளும் இந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருக்கலாம்ல.
ஓ அப்படி சொல்றியா? சரி தமிழ், இந்த மாசம் சம்பளம் வந்தானே அம்மா கையில இந்த வீட்டுக்கு தேவையான பணத்தை கொடுக்குறேன், சரியா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இதுக்காக தனி கொடுத்தனும் அது இதுன்னா பேசாதீங்க, சரியா? நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். நீங்களும் உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பையன் தானே, உங்களை எப்படி நான் பிரிச்சு கூட்டிட்டு போக முடியும் சொல்லுங்க? நம்ம இப்படியே இருப்போம், சரியா? நான் போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன், இப்போ சாப்பிடுங்க.
தமிழ் மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் என் குடும்பம். ஆனா அது அப்பா எப்பதான் புரிஞ்சுக்க போறாரோ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை பவித்ராவை எந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வர சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், இசை பவித்ராவை எந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வர சொன்னாள்? சீக்கிரம் உங்க பதில நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நீங்களும் நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்டா வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. கமெண்ட்ல ரெட் ஆட்டினா போட்டு விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Love you all.